முன்னாள் எம்பியும் இந்திய கிரிக்கெட் அணியுடைய பயிற்சியாளராகவும் இருக்கக்கூடிய கௌதம் கம்பீருக்கு ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள்கிட்ட இருந்து ரெண்டு முறை கொலை மிரட்டல் வந்திருக்கிறதா டெல்லி காவல் நிலையத்துல புகார் கொடுத்து தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வழங்குங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையை அவர் முன் வச்சிருக்காரு. பயங்கரவாத கும்பலுடைய நடவடிக்கைகளை எதிர்த்து தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல கௌதம் கம்பீர் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து அவருக்கு மின்னஞ்சல் மூலமா கொலை மிரட்டல் வந்திருக்கிறதா அவர் தெரிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல அவர் எம்பியா இருந்தப்ப இதே மாதிரி மின்னஞ்சல் மூலியமா அவருக்கு ஒரு கொலை மிரட்டல் வந்திருந்தது. அதே மாதிரி தான் இப்பவும் மின்னஞ்சல் மூலமா கொலை மிரட்டல் வந்திருக்கிறதா கௌதம் கம்பீர் தெரிவிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து டெல்லி காவல்துறையும் தீவிரமா விசாரணையில இறங்கி அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் முழு பாதுகாப்பு வழங்குறதுக்காக என்னென்னலாம் நடவடிக்கைகள் எடுக்க முடியுமோ எடுத்துட்டு வரோம் அப்படின்னு காவல்துறை சார்பா தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரியே கௌதம் கம்பீருக்கு வந்த மின்னஞ்சல்ல நாங்க உன்னை கொல்ல போறோம் அப்படின்னு வரிகள் இடம்பெற்றிருக்கிறதாகவும் தகவல் வெளியாகியிருக்கு.